Welcome to Tamil real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மெயின் ரோட்லேயே அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான வீட்டு மனைகள் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு வீட்டு மனையினுடைய விலை ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் முதல் விற்பனைக்கு வந்திருக்கு. கிரைய செலவு முற்றிலும் இலவசம். அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள், Dtcp and RERA approved பெற்ற வீட்டு மனைகள், பேங்க் லோன் வசதியும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. பஸ் போகக்கூடிய மெயின் ரோட் பேஸ்லேயே அமைந்திருக்கு நம்மளுடைய இந்த வீட்டு மனைகள். எக்ஸாக்டாக எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் அயோத்தியப்பட்டினம் மிக அருகில் அமைந்திருக்கு. அயோத்தியப்பட்டினம் டு பேலூர் மெயின் ரோட்டில் பூசாரிப்பட்டி பஸ் ஸ்டாப்லேயே அமைந்திருக்கு. வடக்கு மற்றும் கிழக்கு திசைகள் இருக்கக்கூடிய வீட்டு மனைகள், கார்னர் சைட்ஸ் எல்லாமே புக்கிங் ஃபாஸ்ட்டாக நடந்துகிட்ருக்கு. உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக நீங்கள் இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி வீட்டு மனை நீங்கள் ஃப்ரீ சைட் விசிட், ஃப்ரீயாகவே நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து கூட்டிகிட்டு போய் சைட் விசிட் காமிச்சிட்ருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடித்திருக்கக்கூடிய மனைகளை இன்றைக்கே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சுற்றிலும் பாதுகாப்பு சுவர், காம்பவுண்ட் வால் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்ல அகலமான சாலை வசதி, இபி ஃபெசிலிட்டி, வாட்டர் கனெக்ஷன், நல்ல ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியோட அனைத்து அடிப்படை வசதிகளுடன் விற்பனைக்கு வந்திருக்கு. சேலம் சிட்டிக்கும் பக்கத்தில் குறைந்த விலையில் வீட்டு மனை வாங்கணும்னு இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் வீட்டு மனை எவ்வளவு அளவு வாங்குறீங்க அப்படின்றத பொறுத்து நிறைய சிறப்பு சலுகைகள், ஆஃபர்ஸும் கொடுத்துட்ருக்காங்க. சேலம் அயோத்தியப்பட்டினம் மெயின் ரோட்லேயே அமைந்திருக்கு. இங்கே இருக்கக்கூடிய வீட்டு மனையின் ஒரு சதுரடியினுடைய விலை எவ்வளவு, மற்ற தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட சந்தேகங்களை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீட்டு மனை வாங்கி நீங்கள் சொந்தமாக வீடு கட்டி குடியேறுவதற்கும் ஏற்ற இடம். பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைந்திருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நல்ல டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய இடம். நல்ல கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ், நீங்கள் போர் போட்டாலும் நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய லொக்கேஷனில் வீட்டு மனை அமைத்திருக்காங்க. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனில் நீங்கள் இடம் வாங்கி வீடு கட்டி குடியேறணும் அப்படின்னாலும், இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்க்குறீங்கனாலும் எல்லாத்திற்குமே செட் ஆகக்கூடிய இடம். இந்த வீட்டு மனையினுடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன் மற்ற தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட சந்தேகங்களை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வர்ற வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.
நம்மளுடைய Nisha City Builders and Developers சேலத்தில் சிறந்த முறையில் குறைந்த விலையில் அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனைகள் அமைத்து கொடுத்துட்ருக்காங்க. Salem Ayothiyapattinam to Belur main road Poosaripatti bus ஸ்டாப்லேயே இந்த இடம் அமைந்திருக்கு. நல்ல அகலமான சாலை வசதி. இன்றைக்கே நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி சைட் விசிட்ஸ் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடித்திருக்கக்கூடிய மனைகளை நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட் கட்டி புக் பண்ணிக்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியே உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது நீங்கள் சேல் பண்ணணும், உங்களுடைய வீடு, நிலம், தோட்டம் ஏதாவது நீங்கள் சேல் பண்ணணும், அதை நம்ம சேனல் மூலமாக விளம்பரப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா சேனலுடைய கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுடைய இடத்துக்கே வந்து நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய இடத்த விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். நாங்களே சேல் பண்ணியும் கொடுத்துருவோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். Thank you friends.